அறிவோம், அறிவிப்போம்.
இயேசுவில் பிரியமான உறவுகளே, ராவுணவின் போது அப்பம் இயேசுவின் கரத்தில் ஐந்து நிலைகளை கடந்த பிறகுதான் அவரின் உடலாக நமக்கு ஆன்ம உணவாக மாறுகிறது. முதலாவதாக இயேசு அப்பத்தை எடுக்கிறார். இரண்டாவதாக வான்நோக்கி உயர்த்துகிறார். மூன்றாவதாக ஆசிர்வதிக்கிறார். நான்காவதாக உடைக்கிறார். ஐந்தாவதாக கொடுக்கிறார். இந்த ஐந்து நிலைகளை குருவானவர் திருப்பலியில் செய்கின்றார். அப்போது நாம் நம்மையே முழுமையாக ஒப்புக்கொடுத்து உருக்கமாய் ஜெபிக்கின்ற பொழுது இயேசு அப்பத்தை எடுப்பது போல அவர் நம் இதயங்களை தம் புனிதமிகு கரத்தால் எடுப்பார். வான் நோக்கி நம் இதயங்களை உயர்த்துவார். நம் இதய சிந்தனைகளை ஆசிர்வதித்து நம்மை பிறருக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவார். அப்பத்தை உடைப்பது போல நாமும் உடைபட உடைக்கப்பட்டு பிறர் வாழ்வு பெற அழைக்கப்படுகிறோம். பிறருக்கு மறுவாழ்வு கொடுக்கும் கருவியாக அன்பு செய்யும் நண்பனாக உடைபட்டு உடைக்கப்பட்டு உருவம் கொடுப்போம் பிறர் வாழ்வில்.